இந்த அரசு வந்து புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறு வேறாக சட்டம் பாவிக்கப்படுவது எங்களுக்கு தெரிஞ்சது. இந்த அரசு புலிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த ரீதியாக அழிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பாரிய மனித குற்றங்களுக்கு, மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் தலைமை பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தெற்கில வேறு ஒரு முகமும் வடக்கில வேறு ஒரு முகமும் பயங்கரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம். அவர்கள் முதல்ல வந்து யாரை பழி வாங்குவதென்றால் எங்களை போன்ற மாற்று கருத்துள்ளவர்களை தான் அவர்கள் முதல்ல இல்லாமல் ஆக்குறது. அவர்களுக்கு எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததால எங்களை போன்றவர்களை அழிப்பதில் தான் அவர்களுடைய வெற்றி. இவர்கள் மிக மோசமான கொடிய ஜனநாயக விரோதிகள். அப்ப அந்த அரசியலை கொலைகளூடாக, எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள். இந்த முயல்பவர்களுக்கு இந்த அரசு அவர்களை மடியில வைத்து தடவி கொடுப்பதாக எங்களுக்கு தோணுகின்றது. உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பா? துணுக்காய் சித்திரவதை இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள். இந்த நெட்வொர்க் வந்து மிக ஆபத்தானது. அரசு இது தொடர்பாக எங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேணும். சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேணும். இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள், புலிகள் அமைப்பிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தில் யுத்த காலகட்டத்தில் தப்பியோடியவர்கள் அரச படைகளிடம் கைது அரச படைகளால் கைது செய்யப்படாமல் புனர்வாழ்வுகளுக்கு செல்லாமல் தப்பியோடிய எண்ணிக்கை ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மிக பாரிய யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பினாமி அமைப்புகளை நடத்தி வருகின்றார்கள் புலிகளின் பெயரில். இவர்கள்தான் இந்த மாவீரர் தின கூட்டங்கள், பல்வேறு விதமான புலிகள் சார்பான நிகழ்வுகளை நடத்துபவர்கள். இங்கு காசனுப்பி கொலை குற்றங்கள், வாழ்வெட்டுக்கள், போதை வஸ்து கடத்தல்களில் ஈடுபடுற நபர்களும் இருக்கின்றார்கள். அப்போ எங்களுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ இந்த பிரச்சனை ஏன் எங்கள் இது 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 முதல் தரம் இல்லை. இதுக்கு முன்னுக்கும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு காரில் நாலு பேர் வந்து இதுக்குள்ள வரக்குள்ளையே பேசிக்கொண்டு நீ என்ன பிரபாகரனை விமர்சிக்கிற, என்ன என்ன எங்களோட தலைவரை பற்றி என்ன நீ காய்க்கிறான்னு சொல்லிக்கொண்டு வந்த ஆட்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி தொலைபேசிகள் ஊடாக தொடர்ச்சியாக எங்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இப்போ இது திடீரென்று இது ஏன் முளைச்சிருக்குன்னா, இந்த அரசு வந்து புலி அந்த புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமை அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. அது ஏன் தெரியுதுண்டா, இந்த தேர்தல் காலத்தில் இந்த என்பிபி அரசாங்கத்தின் பிரச்சார பாடல் ஒன்றில் வல்வெட்டித்துறையை காட்டி தேசிய தலைவர் தந்த மன்னன் ஒரு பாட்டை உருவாக்கினார்கள். சிவாஜிலிங்கம் பிரபாகரன் பிறந்த தினத்தை வல்வெட்டித்துறையில் அவருடைய வீட்டுக்கு முன்னால் பேனர் கட்டி கொண்டாடக்குள்ள அங்கு சென்ற போலீசார் சிவாஜிலிங்கத்தை கைது செய்யாமல் அந்த பேனரில் இருக்கிற பிரபாகரன் படத்தை அழிச்சிட்டு நீங்கள் கொண்டாடுங்க என்று விட்டு விட்டு சென்றவர்கள் இங்கு இணுவில்ல இருக்கிற ஒரு சாமானிய இளைஞன் பிரபாகரனுடைய படத்தை தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்தார் என்பதற்காக பயங்கரவாத பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். அப்போ இங்கே வந்து அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறு வேறான சட்டம், வேறு வேறாக சட்டம் பாவிக்கப்படுகின்றது படுவது எங்களுக்கு தெரிஞ்சது. இந்த என்ன திலீபனுடைய நிகழ் நினைவேந்தல்களுக்கு ஒரு கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரன் அவர்கள் என்பிபி அரசின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒரு ஆள் சென்று அங்கு அவர் கும்பிட நினைவேந்த சென்ற வேளையில் அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு அந்த திலீபனை திலீபனுடைய கடையை கைப்பற்றி இருக்கின்றவர்களால் விரட்டப்பட்டார். அப்போ இப்போ எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது, இந்த அரசு புலிகளின் எச்ச சொச்சங்களுடன், புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த ரீதியாக அழிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பல பாரிய மனித குற்றங்களுக்கு, மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் தலைமை பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொழும்புல கைது செய்யப்படுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். முன்னாள் புலிகளின் உறுப்பினர்களாக இருந்தவர்கள், புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்தவர்கள் ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு மிக மோசமான ஒரு நிலை, இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. தெற்கில் வேறு ஒரு முகமும் வடக்கில் வேறு ஒரு முகமும், புலி சார்பான ஒரு முகமும் இவர்கள் தமது தேர்தல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிக தவறான போக்கு. இந்த போக்கினூடாக எங்களை போன்ற இந்த நாடு நாடு பிளவுபடாமல் பயங்கரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம் நாம். ஏனென்றா புலிகள் வந்து முதல்ல டார்கெட் பண்றது, அந்த புலிகள் புலிகளுக்கு நீங்க இந்த மாதிரி நெகிழ்வுத்தன்மை கொடுத்தா அவர்கள் முதல்ல வந்து யாரை பழி வாங்குவதென்றால் எங்களை போன்ற மாற்று கருத்துள்ளவர்களை தான் அவர்கள் முதல்ல இல்லாமல் ஆக்குறது. அவர்களுக்கு எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததால எங்களை போன்றவர்களை அழிப்பதில் தான் அவர்களுடைய வெற்றி எப்பவுமே தங்கி இருந்திருக்கின்றது. ராஜினி திரணகம முதற்கொண்டு இந்த மண்ணில் பல்வேறு புத்திஜீவிகள் இந்த பாசிச மாஃபியா கூட்டத்தை எதிர்த்தவர்கள். இது ஒரு விடுதலை குழுவாக எங்களால் சொல்ல முடியாது, இது ஒரு பாசிஸ்ட் ரெஜீம் உண்டு. ஸோ இந்த புலி ஆதரவு நிலைப்பாடு நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்குறோம், உங்களோட கொள்கை என்ன, புலிகள் தொடர்பான உங்களோட கொள்கை என்ன? புலிகள் வந்து இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு மே மே பதினெட்டாம் தேதி ஒரு பாராளுமன்ற சட்டமூலம் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பு. இன்றைக்கு இல்லை, எழுபத்தெட்டாம் ஆண்டு. பின்னர் காலத்துக்கு காலம் சமாதான பேச்சுவார்த்தைகள் அந்த தடை நீக்கப்பட்டு மீண்டும் தடை போடப்பட்டது. அப்ப இன்று வரை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருக்கின்றது இந்த நாட்டில். இந்த நாட்டில் மட்டுமில்லை, பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில், ஐரோப்பிய ஒன்றியத்தில், அமெரிக்காவில், இந்தியாவில் இன்றும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தடைகள் அகற்றப்படவில்லை. காரணம் என்ன? அந்த நாடுகள் எல்லாம் மிக தெளிவாக அவர்களுடைய புலனாய்வுத்துறையினர் மிக தெளிவாக அவர்களுடைய அவர்களுக்கு தெரியும் இவர்கள் மிக மோசமான கொடிய ஜனநாயக விரோதிகள் என்று. அப்ப நாங்கள் ஒரு ஜனநாயக கட்சியாக எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய அரசியலமைப்பினூடாக எங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது, நாங்கள் விரும்புகின்ற அரசியலை செய்கிறது. அப்ப அந்த அரசியலை கொலைகளூடாக எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள். இந்த முயல்பவர்களுக்கு இந்த அரசு அவர்களை மடியில வைத்து தடவி கொடுப்பதாக எங்களுக்கு தோணுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த அரசிடம் கேட்க விரும்புறது, உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பாக? நீங்க புலிகளை போற்றி புகழ்ந்து, புலிகளுடைய சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து, புலிகளின் கொலைகாரர்களை நீங்கள் போற்றி புகழ்வதன் ஊடாக உங்களுடைய தேசிய தேசிய புலிகள் தொடர்பான உங்களுடைய தேசிய பாலிசி என்ன, நேஷனல் பாலிசி என்னன்றதை நீங்க மிக தெளிவாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேணும். அப்படி உங்களுக்கு தேவையண்டா நீங்க தாராளமாக புலிகளின் தடையை அகற்றிவிட்டு நீங்க அவர்களை கொண்டாடலாம், நினைவேந்தலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரைட்டா? இப்ப நீங்க நினைவேந்தல்கள் வந்து வீடுகளில் இருக்கணுமே தவிர அதை வந்து ரோட்டுக்கு கொண்டாடுறது நாங்க விரும்பல. ஏனென்றா புலிகளால் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள் உறவினர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு இது மிக வேதனையையும் ஆத்திரத்தையும் உருவாக்கும். சரியா? இந்த இந்த மண்ணில் நிறைய பேர் சிங்கள, முஸ்லீம், தமிழ் எக்கச்சக்கமானவர்கள் வகை தொகை இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மற்றது இந்த பிரச்சனை ஏன் இப்போ எங்களுக்கு திடீரென்று திடீரென்று இல்லை, இப்போ இப்போ கொஞ்சம் இது இறுக்கமாக ஏன் முளைக்குதுண்டா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காயில் புலிகளிட ஒரு சித்திரவதை முகாமாக இருந்த துணுக்காய் முகாம் தொடர்பாக அங்கு சென்றிருந்தோம். அந்த முகாம் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் திரட்டி இருந்தோம், சாட்சிகளை திரட்டி இருந்தோம். அந்த சித்திரவதை முகாமில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள், முஸ்லீம்கள் ஒரு சிறு தொகையினர், சிங்களவர்கள் ஒரு சிறு தொகையினர் வைக்கப்பட்டிருந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்து கைதிகளாக கொடிய விதத்தில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த கொலைகள் தொடர்பான ஆவணங்கள் சாட்சிகளை நாங்கள் திரட்டி கொண்டு வந்தது. அங்கு அங்கு நாங்கள் போ சென்ற சமயத்தில், அந்த துணுக்காய்க்கு சென்ற சமயத்தில் அங்கு எங்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி உறுப்பினர்கள் எங்களை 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 மிரட்டியவர்கள். அதன் பின்னர் இதை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக அணுக முற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த இந்த குற்ற பின்னணியுடன் இந்த துணுக்காய் தம்ப துணுக்காய் சித்திரவதை கூடம் கூடத்தில் இருந்த இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள். இவர்கள் தாங்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம், அந்தந்த நாட்டில் இவர்கள் கைது செய்யப்படலாம் சர்வதேச சட்டங்களுக்கு இணங்க. அப்போ எங்களுக்கு ஒரு மிக தெளிவாக தெரியுது, இந்த துணுக்காய் சம்பவத்தை, இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட எரிக்கப்பட்ட சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட இந்த துணுக்காய் புலிகளின் கொடிய சித்திரவதை கூட சம்பந்தமான ஆவணங்களை நாம் சாட்சிகளை நாம் திரட்டிக்கொள்ள ஆரம்பிக்க ஆரம்பித்த பிறகு எங்கள் மீதான இந்த பழிவாங்கும் அல்லது எங்களை ஒழித்து கட்டும் எங்களை மரண அச்சுறுத்தல் விடுக்கும் சம்பவங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புலிகளுடைய போதை வஸ்து வலையமைப்பு துபாயிலிருந்து முன்னர் இயங்கிய தாவூத் இப்ராஹிம் என்கின்ற ஒரு மாஃபியா நெட்வொர்க்கோட மீண்டும் இணைந்து வேலை செய்கிறதாக இந்திய ஊடக இந்தியன் இந்திய இன்டெலிஜென்ஸ் புலனாய்வு துறையினர் அறிவித்திருக்க அவர்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே இங்கே யாழ் மாவட்டத்திலையும் அந்த மாதிரி புலிகளோடு சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகங்களில் ஈடுபடுற முன்னாள் புலிகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சரி, அது பல பேருக்கு பல போலீஸ் அதிகாரிகளுக்கே தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஸோ இந்த நெட்வொர்க் வந்து மிக ஆபத்தானது. அரசு இது தொடர்பாக எங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேணும், சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேணும்.